அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம குர்ஆன் ஓதுவதற்கு முன்னாடி சில முக்கியமான வரிகளை கொண்டு நம்ம துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் குர்ஆனை எடுக்கும் பொழுது சூரா ஓதுவதற்கு முன்னால சில துஆக்களை நம்ம கூறணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இப்போ நம்ம நிறைய பேருக்கு ப்ரொனன்சியேஷன் வர்றது கிடையாது இல்லையா? நமக்கு மறதி ஏற்படக்கூடியவர்களாகவும் இருக்கின்றோம். அந்த சமயத்துலலாம் நம்ம மூசா அலைஹி ஸலாத்து ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட சில துஆக்களை நம்ம ஆரம்பம் செய்கிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு நோட்ல பேஜஸ் அனுப்பியாச்சு, எவ்வளோ பெரிய துஆ அப்படின்ட்டு. இப்போ நம்ம வீடியோவில் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ நம்ம சின்ன சின்னதாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நான்கு வரி மரணம் செய்கிறது, அடுத்து ஒரு ரெண்டு வரி, அடுத்து ஒரு நான்கு வரி நம்ம இந்த துஆவை ஃபினிஷ் பண்ணுறோம். வெற்றி பெறுவதற்காக இந்த துஆவை நம்ம ஆரம்பம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். கூடவே சொல்லுங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அங்க ஸ்கிரீன்லயே தஸ்மியா கொடுத்திருப்பாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்க தமிழ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல படிக்கக்கூடாது, ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் நிறைய வரும். இந்த நான்கு துஆவும் ஆதாரத்தை கொண்டு நம்ம மரணம் செய்ய போறோம். பாருங்களேன், இந்த துஆ சூரா துவாஹால இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய வசனங்கள். ஒவ்வொன்றுத்துக்கும் தர்ஜுமாவும் நம்ம பார்க்கலாம். குர்ஆன் ஓதுவதற்கு முன் ஓதும் துஆ ஆரம்பம் என்ன செய்யணும்? துஆனாலே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஸலவாத்தை சொல்லணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். ஃபர்ஸ்ட் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்றோம், ஸலவாத்தை ஒரு முறை சொல்றோம், பிறகு துஆவை ஆரம்பிக்கின்றோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி. இதற்கு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எனக்காக என் நெஞ்சத்தை உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. அல்லாஹ் கிட்ட நம்ம துஆ செய்றோம், யா அல்லாஹ் என்னுடைய மனதை உறுதிப்படுத்தி விரிவா வச்சுக்கோ அல்லாஹ், எனக்கு வந்து அதுக்கு நீ உதவி செய்ய அல்லாஹ் அப்படின்னு நம்ம துஆ செய்றோம். வயஸ்ஸிர்லி அம்ரி, வயஸ்ஸிர்லி அம்ரி. இதற்கு என்ன அர்த்தம்னா, என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக. அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். இந்த துஆ மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கேட்ட ஒரு துஆ தான். சரியா? ஹிண்ட்ஸ்ல எழுதிக்கோங்க, ப்ரூஃபும் போட்டு வச்சுக்கோங்க. நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே எனக்கு கஷ்டம் இல்லாம எளிதாக்கி கொடியா அல்லாஹ் நம்ம கேட்கிறோம். இப்ப குர்ஆன் படிக்கிறோம், அதுல ஏதாவது நமக்கு படிக்கும் பொழுது ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக்ஸு, அதே போல தடுமாற்றம் இதெல்லாம் இருக்கும் பொழுது அது நமக்கு கடினமா தெரியும். அதெல்லாம் எனக்கு இல்லாம எளிதாக்கி கொடியா அல்லாஹ் நம்ம கேட்கிறோம். வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி. என்ன தர்ஜுமான் பார்க்கலாமா? என் நாவில் உள்ள முடிச்சியையும் அவிழ்ப்பாயாக. அதுக்கு என்ன அர்த்தம்? நிறைய பேருக்கு வஹ்லுல் அப்படிங்கிறத வஹ்லுல் வஹ்லுல் அப்படின்னு தவறா படிப்போம். நிறைய இடங்கள்ல மிஸ்டேக்ஸ் வரும் தானே. அந்த மாதிரி நம்மளுடைய நாவுகள்ல ஏற்படக்கூடிய முடிச்சுகள்னால தான் நம்மளால இந்த உச்சரிப்புகளை தெளிவா சொல்ல முடியல. யா அல்லாஹ் எனக்கு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி குடியாலாம் நம்ம கேட்கிறோம். ஓகே, வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு யஃப்கஹு கௌலி கௌலி. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாருங்க. என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. நான் படிக்கக்கூடிய அந்த குர்ஆன் இன்னொரு மனிதர் கேட்டாங்கன்னா அதை அவங்களுக்கு விளங்குற அளவுக்கு எனக்கு ஓதக்கூடிய தன்மையை கொடுங்கிறது தான் நீங்க கருத்து. ஓகேவா? யஃப்கஹு கௌலி.
நான் சொல்லக்கூடிய, நான் ஓதை ஓதக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் விளங்கிக் கொள்வதற்காகன்னு சொல்லி சொல்றான். ஓகே, இப்போ நம்ம துஆனா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பகுதியை எழுதி மனனம் செய்கிறோம், சரியா? இதை மட்டும் தனியாக பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டினாலும் சரி, இல்லை ஃபுல்லாகவே நான் அனுப்பின இமேஜை வச்சு நீங்கள் எடுத்து பிரிண்ட் அவுட் ஒட்டிட்டு பார்ட் பார்ட்டாக படித்து போட்டால் போதும்.